பொங்கல் எதுவும் சந்தை எப்படி இருந்துச்சுங்கண்ணே?
சந்தை எல்லாமே மாடு நல்ல மாடாக வந்துச்சுண்ணா அன்றைக்கி. மாடு அதிகமாக வந்துச்சு, மாடு நல்ல மாடாக வந்துச்சு அன்றைக்கி.
சந்தை நிலவரம். இவங்களுக்கு எத்தனை பல்லு என்ன சொல்லிடுங்க?
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா. ஒரு மாடு 70 ரூபா 72 ரூபா அந்த மாதிரி வருதுங்கண்ணா.
ஆ
மாட்டுக்கு தகுந்த மாதிரி விலை இருக்குண்ணா. இன்றைக்கி வந்து விலை கம்மியாக இருக்குண்ணா.
ஆஹா
பாருங்க.
சரிங்க சரிங்க. இது தலையத்துங்களா எப்படிங்க?
ஆமாண்ணா, ரெண்டுமே தலையீத்து தாண்ணா.
எப்போ கண்டு போடுவாங்க?
அண்ணா இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ஆ நல்லா ஷைனிங்காக இருக்காங்க. பட் வெயில் இருந்தால் தான் ஷைனிங் தெரியும், நிழல்ல இருக்கிறதுனால சரியாக தெரியல இல்லைங்களா?
ஆமாண்ணா பாருங்கண்ணா.
ஆஹா. எவ்வளோ பால் கறப்பாங்க?
அண்ணா ரெண்டும் சேர்த்து.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
வணக்கம்ண்ணா. நல்லா இருக்குண்ணா.
இப்போ நம்ம வழக்கம் போல் ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, பொங்கல் திருநாள் இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா, பொங்கல்லே நல்ல மாடாக எடுத்துருக்கேண்ணா.
சரிங்க. எத்தனை மாடல் இன்னைக்கு எடுத்துருக்கீங்கண்ணே?
இன்றைக்கி வந்து ஒரு 30 மாடு எடுத்துருக்கேண்ணா.
30 மாடல் எடுத்துருக்கீங்க.
30 மாடு எடுத்துருக்கேன். இல்லை ஹெச்எஃப்ல ஃபார்முக்கு வந்து ஒரு 15 மாடு எடுத்துருக்கேண்ணா.
ஃபார்முக்கு வந்து 15 மாடு எடுத்துருக்கேன்.
இந்த 15 மாடு பாருங்கள், எல்லாம் ஃபார்முக்கு எல்லாமே ஒரு 25-30 லிட்டர் கிடைக்கிற மாதிரி எடுத்துருக்கேண்ணா.
ஆ ஆ
எல்லாமே தலையீத்து ரெண்டாவது ஈத்து மாடு தான் எடுத்துருக்கு பாருங்கண்ணா.
ஆ என்ன ஊருண்ணே?
இது எல்லாமே மதுரை தாண்டி போகுதுங்கண்ணா.
ஆ ஆ எல்லாமே ஹச்எஃப் தானே?
பாருங்கள் வண்டி பாருங்க. ஆமாண்ணா, எல்லாம் ஹெச்எஃப் தான்.
கிராஸ் பீட் ஏதாவது எடுத்தீங்களா இன்னைக்கு?
இல்லை நல்லா ப்ரீடு எடுத்துருக்கேண்ணா.
ஆஹா.
பாருங்க அண்ணா, இது எல்லாமே வந்து தலைச்சன்லேயே ஒரு 20க்கு மேலே தான் வரும் பாருங்க.
எல்லாம் எவ்வளோ பால் கறப்பாங்க இங்கே? ஆஹா. பொங்கல் எதுவும் சந்தை எப்படி இருந்துச்சுங்கண்ணே?
இந்த மாதிரி பாருங்க. சந்தை எல்லாமே மாடு நல்ல மாடாக வந்துச்சுண்ணா அன்றைக்கி. மாடு அதிகமாக வந்துச்சு, மாடு நல்ல மாடாக வந்துச்சு அன்றைக்கி.
சந்தை நிலவரம். ஆஹா. விலை நிலவரம்லாம் எப்படி இருக்கும்?
பாருங்க. இல்லைன்னா பரவாயில்ல, விலை கம்மியாக தான் இருந்துச்சு அன்றைக்கி.
ஆஹா. சரிங்கண்ணே சரி. அண்ணா இப்போ கையில் வந்து 2 மாடல் பிடிச்சிட்டு போயிட்டுருக்கீங்க.
ஆமாண்ணா,
இவங்களுக்கு எத்தனை பல்லு என்ன சொல்லிடுங்க?
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா. ஒரு மாடு 70 ரூபா 72 ரூபா அந்த மாதிரி வருதுங்கண்ணா.
ஆ
மாட்டுக்கு தகுந்த மாதிரி விலை இருக்குண்ணா. இன்றைக்கி வந்து விலை கம்மியாக இருக்குண்ணா.
ஆஹா.
ஆமாண்ணா, பாட்டி ரொம்ப கம்மிண்ணா அன்றைக்கி.
இந்த விலை கம்மியாது வந்து வாங்கிட்டு போயா அப்படின்ற வேற இன்னைக்கு சொல்றதை பார்த்தா விலை கம்மி விலை கம்மி அப்படின்ற வேற இது. ரெண்டுமே ஒரே சைஸ் மாடு இல்லைங்களா?
ஆமாண்ணா,
ம் ம்.
1,72,000 ரெண்டு மாடு சேர்த்தி.
ஆ 1,72,000 ரூபாய். என்ன நீங்கள் விலை சொல்கிறத பார்த்தா இந்த தடவை சரியான விலை சொல்லுங்களாட்டிருக்கு.
ஆமாங்க, பல்லு பாருங்க. என்ன பாருங்க, நாலே பல்லு தான்.
ஆ
இங்கே பாருங்க,
ஓ ஓ ஓ சரி சரி சரி.
இது பாருங்க 4 பல்லு தான்.
அண்ணா கையில் வந்து ரெண்டு மாடுகள் பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
ரெண்டுமே ஒரே சைஸாக இருக்கு.
ஆமாம்
ஒரே மாதிரி இருக்கு. முக அமைப்பு கூட ஒரே மாதிரியா இருக்கு.
ஆமாம், ரெண்டும் ஒரே மாதிரி பாருங்க. ஒரே வீட்டில் வளர்ந்த மாடு ரெண்டுமே.
ஆமாம், ரெண்டு ஒரே வீட்லீங்களா?
ஒரே வீட்டில் வளர்ந்துச்சு ரெண்டு ஜோடி எடுத்துருக்கு பாருங்க.
அடேங்கப்பா. ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க.
பாருங்க.
இது தலையத்துங்களா எப்படிங்க?
ஆமாண்ணா, ரெண்டுமே தலையீத்து தாண்ணா.
எப்போ கண்டு போடுவாங்க?
அண்ணா இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ஆ ஆ. நல்லா ஷைனிங்காக இருக்காங்க. பட் வெயில் இருந்தால் தான் ஷைனிங் தெரியும்.
ஆமாம்
நிழல்ல இருக்கிறதுனால சரியாக தெரியல இல்லைங்களா?
ஆமாண்ணா பாருங்கண்ணா.
ஆஹா. எவ்வளோ பால் கறப்பாங்க?
அண்ணா ரெண்டும் சேர்த்து ஒரு 35 வருங்கண்ணா.
ரெண்டு சேர்த்து ஒரு நாளைக்கு 35 லிட்டர் பால் கறப்பாங்க தலையத்துல.
வாடா சார். ம் ஆமாங்கண்ணா.
ஆஹா.
ம்
பல்லு எத்தனை பல் சொன்னீங்க?
அண்ணா ரெண்டுமே 4 4 பல்லுங்கண்ணா.
ஆஹா.
ஹெவி சைஸ் மாடுண்ணா, ஃபார்முக்கு மாடுங்க.
ரெண்டுமே நல்லா பெரிய சைஸ் மாடுங்களா?
ஆமாங்க பாருங்க.
அடேங்கப்பா. என்ன ஊர் போகிறாங்க இவங்க?
அண்ணா இவங்க ரெண்டு பேரும் வந்து வள்ளியூர் போகிறாங்கண்ணா.
வள்ளியூர் போகிறாங்க.
ஆமாங்க.
அது எப்படின்னா நீங்கள் எடுக்கிற வீடியோ போடுறதுக்காகவே எடுப்பீங்களா மாட்டை?
ஏன்னா மாடே தரமான மாடு தான் நாங்கள் எடுப்போங்கண்ணா. பாருங்கண்ணா.
ரெண்டு, இந்த ரெண்டு ஒரே சைஸ் மாடு, இந்த ரெண்டு ஒரே சைஸ் மாடு.
ஆமாங்க. ஆமாம் பாருங்க.
எவ்வளோ ஆச்சுங்க இந்த ரெண்டு மாடு? ஏதாவது வேலை சொல்கிறீங்களா?
அண்ணா இது ரெண்டு மாடுமே வந்து 2 ரூபாய்க்கு மேலே வந்துருச்சுங்கண்ணா.
ஆ ஆ. அடுத்தா இப்போ கையில் வந்து இன்னும் ரெண்டு மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா, இது ரெண்டும் நான் தலையிட்டு மாடுங்கண்ணா. 4 4 பல்லு.
ரெண்டுமே தலையித்து 4 4 பல்லு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
சைஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த மாடு.
ஆமாண்ணா.
கொஞ்சம் சின்னது பெருசுமா இருக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
அண்ணா ஒரு ஒரு மாடு 20 லிட்டர் குறையாது கறக்குங்கண்ணா.
ஆஹா. ஒரு நாளைக்கு 40 லிட்டர் கணக்கு சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா. ஒரு மாடு ரெண்டு மாடு சேர்த்து ஒரு நாளைக்கு 40 லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஆஹா.
நல்லா ப்ரீட் மாடுங்கண்ணா.
ஆ. ஆனால் இப்போ கையில் வந்து ரெண்டு மாடு பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா.
இன்னைக்கு நம்ம பெருசாக வீடியோ எடுக்கிறதுக்கே நேரத்தை செலவு பண்ண முடியாத மாதிரியா இருக்கே.
ஆமாண்ணா.
இதை மாடை பற்றி சொல்லிட்டு.
அண்ணா இது ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
சரிங்க.
இது ஒரு ஒரு மாடு 22லேருந்து 25 வரையிலும் கறக்கணும்.
ஆஹா.
ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
பல்லுங்கண்ணே?
பல்லு வந்து 2 பல்லு 2 பல்லுங்கண்ணா.
ரெண்டு பல்லு.
ஆமாங்க.
ஆஹா. மாட்டோட முகம் எப்படி இருக்காங்க?
பாருங்க, நல்லா ப்ரீடு மாடுங்கண்ணா.
ஆஹா.
ஜாதி மாடு.
ம். அண்ணா கையில் வந்து இப்போ அடுத்தா இன்னும் ரெண்டு மாடு பிடிச்சிருக்கீங்க. இவங்களும் ஹெச்எஃப் தான்.
ஆமாண்ணா ரெண்டு. ஆமாண்ணா, ஹெச்எஃப்ல கிராஸ் மாடுங்கண்ணா.
ஹெச்எஃப்ல கிராஸுங்களா?
நல்லா ஹெவி வெயிட் மாடுங்கண்ணா.
எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
அண்ணா பால் வந்து ஒரு நாளைக்கு 25 லிட்டர் குறையாது கறக்குங்கண்ணா ஒரு ஒரு மாடு.
ஆ, ஒரு நாளைக்கு 25 லிட்டர் பால் கறப்பாங்க.
ஆமாண்ணா.
ம் ம். எத்தனாவது ஈத்துங்கண்ணே?
எல்லாம் ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா ரெண்டும்.
கண்ணு போட்டால் ரெண்டாம் ஏத்து.
ஆமாண்ணா.
கண்ணு பொறுத்தனா எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ஆஹா.
பாருங்கண்ணா.
அண்ணா, இப்போ கையில் வந்து ஒரு கொம்பு வச்ச மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
இது ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
சரிங்க.
பாருங்க.
ரெண்டாம் ஈத்து மாடு பல்லுங்கண்ணே?
பல்லு வந்து 6 பல்லுங்கண்ணா.
எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஒரு 25 லிட்டர் கேரண்டியாக கறக்குங்கண்ணா. நல்லா ப்ரீடு மாடுங்கண்ணா.
ஒரு நாளைக்கு 25 லிட்டர் பால் கறப்பாங்க.
ஹெச்எப்பில் ப்ரீடு மாடுங்கண்ணா.
ஆஹா.
ஆ ம்.
ஆ. கண்ணு போட்டு எத்தனை ஈத்துங்கண்ணே? ரெண்டாம் ஈத்துங்களா?
ஓ, ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
நல்லா ப்ரீடு மாடுங்கண்ணா. ஒரு 30 லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஆ ஆ.
ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ரெண்டாம் ஈத்து மாடுங்க. நல்லா பெரிய சைஸ் இல்லையா?
நல்லா ஹெவி சைஸ் மாடுங்கண்ணா. 30 லிட்டர் வருங்கண்ணா.
ம் ம். அண்ணா, நீங்கள் என்னென்ன சந்தைகளுக்கு போவீங்க? உங்களை எத்தனை நேரத்தில் தொடர்பு கொள்ளலாம்? உங்களோட தொடர்பு என்னண்ணே?
நீங்கள் எப்போனாலும் கால் பண்ணுங்கண்ணா. எனி டைம் ஃபோன் எடுப்போங்கண்ணா.
சரிங்க.
ஆ.
நம்பர் சொல்லிவிடுங்கண்ணே.
70 92 21 10 75ங்கண்ணா.
சரிங்க சரி சரிங்க சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குல்லண்ணே?
இதில் வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
சரிங்க. இப்போ நம்ம வியாழக்கிழமை ஈரோடு கருங்கப்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கோம்.
ஆமாண்ணா.
அடுத்ததாக வந்து ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி சந்தை இல்லையா?
சிந்தாமணி
சரிங்க. அடுத்ததாக வந்து செவ்வாய்க்கிழமை தருமபுரி காரிமங்கலம் சந்தை தான்.
காரிமங்கலம்ண்ணா. ம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி.